எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம அற்புதமான பலன்கள் தரும் எளிய பூஜைகள் அப்படிங்கிற வரிசையில் சனிக்கிழமை பண்ண வேண்டிய ரொம்ப அற்புதமான அதே சமயம் எளிய பூஜை ஒன்று பார்க்கலாம். சனிக்கிழமை பெருமாளுக்கு விசேஷம் அப்படிங்கிறதுனால அன்றைய தினத்தில் பெருமாளோட அவதாரமான லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு செவ்வாய்க்கிழமை உகந்த தினம், அதே சமயத்தில் சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப உகந்த தினம். அன்றைய தினத்தில் நம்ம ஒரு எட்டே எட்டு நாமங்கள், அவருடைய நாமங்கள் பெயர்களை சொல்லி உச்சரித்து அந்த பூஜை அப்படிங்கிறத பண்ணும்போது நம்ம நினச்ச காரியம் நடக்கும். இது வந்து வீட்டில் ஃபோட்டோ, லக்ஷ்மி நரசிம்மரோட ஃபோட்டோவோ அல்லது விக்கிரகமோ அல்லது ரெண்டு விளக்கோ ஏற்றி வச்சு இந்த நாமங்களை சொல்லலாம். அது என்ன நாமங்கள் அப்படின்னா, நமோஸ்து நாராயண நாரசிம்ஹ, நமோஸ்து நாராயண வீரசிம்ஹ, நமோஸ்து நாராயண குரூரசிம்ஹ, நமோஸ்து நாராயண திவ்யசிம்ஹ. இந்த நாலு வரியை சொல்லணும். அடுத்ததாக நமோஸ்து நாராயண வியாக்கிரசிம்ஹ, நமோஸ்து நாராயண புச்சசிம்ஹ, நமோஸ்து நாராயண பூர்ணசிம்ஹ, நமோஸ்து நாராயண ரௌத்ரசிம்ஹ. இந்த எட்டு வரிகளையும் விளக்குக்கோ அல்லது படத்துக்கோ அல்லது விக்கிரகத்துக்கோ நம்ம அர்ச்சனை மாதிரி பண்ணி பானகம் நிவேத்தியம் பண்ணினா நமக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது கடன் தொல்லைகள் நீங்கும், பொருளாதார வசதிகள் மேம்படும், நம்ம நினச்ச காரியம் நடக்கும். இதை வந்து வேண்டிட்டு கூட இருபத்தி நாலு நாளோ நாற்பத்தி நாளோ பண்ணலாம். ரொம்ப எளிமையான இந்த லக்ஷ்மி நரசிம்மரோட மந்திரங்களை சொல்லி அவருக்கு பூஜை பண்ணும்போது நமக்கு கடன் தொல்லைகள் தீரும், செல்வம் சேரும், உடற்பிணிகள் நீங்கும், மரண பயமின்றி வாழ முடியும், பகைவர்கள் வலுவிழந்து மறைவார்கள், கொடிய மிருகத்தால் வரும் ஆபத்துகள் இல்லாமல் இருக்கும், நவகிரக தோஷங்கள் திருஷ்டி தோஷங்கள் மறையும், சகல பாபங்களும் மறையும், தீர்க்காயுள் பெறலாம், சர்வ துக்கங்களும் இல்லாமல் போகும், சர்வ மங்களங்களும் உண்டாகும். இத்தனை பலன்கள் நம்ம இந்த லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டிக்கிறதுனால நமக்கு கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு பலன்கள் இருக்கும். ஆனால் இந்த பலன்களை பார்த்து நான் வந்து வியந்து போனேன். அதாவது எல்லா விதமான நான் கஷ்டங்களும் நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து மறைந்துடும் அப்படின்னு போட்டிருக்கு இந்த துதிகளை சொல்லும்போது. இந்த எட்டு வரிகளையும் தினசரி நீங்கள் ஸ்லோகமாக சொல்லலாம், அல்லது சனிக்கிழமை தோறும் பூஜைகள் மாதிரி பண்ணலாம். எப்படி உங்களுக்கு வசதியோ அதை பண்ணலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இவை. அதான் இந்த சீரீஸ், அதாவது அற்புதமான பலன்கள் தரும் எளிய பூஜைகள் அப்படிங்கிற இந்த சீரீஸ் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ரிசல்ட்ஸ் உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், வேண்டினதெல்லாம் பலிதமாகும். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு நல்ல தொகுப்பில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.